ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம 1 மில்லியன் சந்தாதாரர்களை நெருங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா, குரு பெயர்ச்சி நெருங்கிடுச்சு, ஒரு சில நாட்கள் தான் இருக்குது. இந்த நேரத்தில் 12 ராசிக்காரர்களுக்கான பரிகாரங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். குரு பெயர்ச்சிக்கான பரிகாரங்கள், மிக முக்கியமான கணிப்புகள் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகையால் 12 ராசிக்காரர்களுக்குமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். உங்கள் ராசி எதுவோ அந்த ராசி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த உங்கள் ராசிக்கான பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் நம்ம பார்ப்போம். நவ கிரகங்களின் சுபகிரகமாக கருதப்படுபவர் குரு பகவான். குரு பெயர்ச்சி மூலமாக என்னென்ன மாற்றங்கள் நடைபெற இருக்கின்றதை இப்போ பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைமை வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. நவகிரகங்களின் சுபகிரகமாக கருதப்படுபவர் குரு பகவான். தனுசு, மீனம் ராசிகளுக்கும் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களுக்கும் அதிபதியாகவும் குரு பகவான் இருக்கார். சனிப்பெயர்ச்சிக்கு அடுத்தபடியாக அதிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த குரு பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோம்னா 11/5/2020 அன்று இந்த குரு பெயர்ச்சி நடந்தாலும், திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோம்னா 14/5/2025 அன்று குரு பெயர்ச்சி நிகழ்கிறது. குரு பெயர்ச்சியில் குருவின் பகை கிரகங்களான சுக்கிரன், புதன், சனி ஆகிய கிரகங்கள் ஆளக்கூடிய ராசிகளுக்கு பெரிய அளவில் யோக பலன்கள் இருக்காது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அந்த வகையில் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள், அதாவது பார்த்திங்கன்னா முக்கியமாக லக்கணத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்கணம், துலாம் லக்கணம், மிதுனம் லக்கணம், கன்னி லக்கணம், மகரம் லக்கணம், கும்ப லக்கணம், இந்த லக்கணங்களில் உள்ளவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சுமாரான நல்ல பலன்கள் இருக்குது. சரிங்களா? எனினும் குரு பகவான் நல்ல பலன்களை ஓரளவுக்கு கொடுத்தாலும் கெடு பலனை கொடுக்க மாட்டாருன்றதை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். சரிங்களா? அப்போ இந்த 12 ராசிக்காரர்களுக்கான பலன்களை இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எந்த ராசியோ அந்த ராசி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். மேச ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகள் எடுப்பதில் கவனமாக இருக்கணுங்க. நலம் விரும்பிகள் மற்றும் உறவினர்களை கலந்தோசிப்பது நல்ல ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்கள் மேலே அக்கறை இருக்கிறவங்களோட நீங்கள் கலந்து ஆலோசனை செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடன் விஷயங்களில் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சனி மற்றும் குருவால், சனி பகவானால் மற்றும் குரு பகவானால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. ஜோதிட பரிகாரமாக பார்த்தீங்கன்னா திருவெண்காடு புதன் ஸ்தலத்திற்கு சென்று முடிஞ்சா வழிபாடுகளை மேற்கொள்வது இதில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் மேஷ ராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவானின் அருளால் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய காலம். ஆனால் பேச்சில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், தன்னம்பிக்கை சிறப்பாக இருக்கும், முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும், பொருளாதார நிலை உயரும். பேச்சால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க பரிகாரமாக பார்த்தீங்கன்னா கஞ்சனூர் சுக்கிரத்தலம், கஞ்சனூர் சுக்கிரன் தலம், இங்கு சென்று வழிபடுவது உங்களுக்கு அற்புதமான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க, சுபகாரியங்களுக்கான செலவுகள் அதிகரிக்கும். சொத்துக்கள், வீடு வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, வாகனம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது மிதுன ராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? உடலில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தை வேண்டி வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது உடல் ரீதியான முன்னேற்றத்தை கொடுக்கும். வைத்தீஸ்வரன் கோவில் எதுக்காகனா உடல் நலம் முன்னேற்றத்திற்காக மிதுன ராசிக்காரங்க. இதே வேலை தொழில் இந்த நேரத்தில் நல்லபடியாக கைக்கு கிடைக்கணும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு, இதை ரெண்டுமே நீங்கள் மேற்கொள்றது இந்த குரு பெயர்ச்சியில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பிரியா அம்மா அவர்களுக்கு வணக்கம். சிவா ஆலிஸ்வெல் ஐயா அவர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம மிதுன ராசிக்கு பார்த்துட்டு இருக்கிறோம். துலாம் ராசிக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க, குருவின் அருளால் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. எதிரிகள் காரணமாக சந்தித்து வந்த தொல்லைகள் இனிமே உங்களுக்கு வராது, நீங்கிவிடும். உறவுகள் இணக்கமாக இருக்கும். முதலீடுகள் நல்ல வருமானத்தை கொடுக்கும். இதனால் பண தட்டுப்பாடு நீங்கும். நீங்கள் ஆலங்குடியில் உள்ள குரு பகவான் ஸ்தலத்திற்கு போயிட்டு வர்றது இந்த வாட்டி மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. ஆலங்குடி நான் உங்களுக்கு தெளிவாக எழுதுறேன் பாருங்க. ஆலங்குடி குரு பகவான், ஆலங்குடி குரு பகவான், ஆலங்குடியில் உள்ள குரு பகவான் ஸ்தலத்திற்கு சென்று வருவது கடகராசிக்காரர்களுக்கு வேலைக்கான தொழிலுக்கான எல்லா யோகத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். முடிஞ்சால் கண்டிப்பாக போயிட்டு வந்துருங்க. சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய பலன்கள் மூலமாக வாழ்க்கையில் நல்லவைகள் நடக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மனதில் ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள் வந்து சேரும். தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பொருளாதார நிலை உயரும். தற்பொழுது அஷ்டம சனி நடைபெற்று வரும் நிலையில திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்தால் சிம்மராசிக்காரர்களுக்கு நினைத்தது கைகூடும். திருநள்ளாறு.
சரிங்களா? ஸ்ரீனிவாசன் ஸ்ரீனி ஐயா அவர்களுக்கு வணக்கம். என் செல்வம் ஐயா அவர்களுக்கு வணக்கம். Tamil trending videos ஐயா அவர்களுக்கு வணக்கம். சுபாஷினி சுபா மீன ராசி கேட்டிருக்கீங்க, தனுசு ராசிக்கு கேட்டிருக்கீங்க, துலாம் ராசிக்கு கேட்டிருக்கீங்க, மிதுன ராசி கேட்டிருக்கீங்க. எல்லாத்துக்குமே நான் சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நல்லா இருங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய காலமாக இருக்க போது இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு. ஏனெனில் நீங்கள் தேவையற்ற எந்த திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தக்கூடாது. இந்த நேரத்தில் வேலைக்கான தொழிலுக்கான விஷயங்களில் மட்டும்தான் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். வாக்குவாதம் செய்வது இந்த நேரத்தில் தவிர்த்துருங்க கன்னிராசி நண்பர்களே. முதலீடுகள் விஷயத்தில் மிகுந்த கவனம் தேவை. நீங்கள் திருக்கொல்லிக்காட்டில் உள்ள பொங்கு சனீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வருவது நினைத்ததை நடக்கச் செய்யக்கூடிய சிறந்த பரிகாரமாக இருக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க. ஐயா மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ தான் நம்ம சொன்னோம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நம்ம என்ன சொன்னோம்னு கேட்டிங்கன்னா சுபகாரியங்களுக்கான செலவுகள் அதிகரிக்கும். சரிங்களா? அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தை வேண்டி நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகணும். அதே போல் குரு பெயர்ச்சி நடப்பதால் தட்சிணாமூர்த்தி வழிபாடு வேலைக்கும் தொழிலுக்கும் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். உடல் ஆரோக்கியமும் இந்த நேரத்தில் கவனத்தை செலுத்தணும். அதனால தான் நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகணும்னு நான் சொன்னேன். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் பிறந்தவர்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல செய்திகள் வந்து சேரும். திருமணம் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பண வரவினால் பொருளாதார நிலை உயரும். சுபகாரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய காலமாக இது இருக்கும். சரிங்களா? நீங்கள் தென் குடித்திட்டை குருஸ்தலம், தென் குடித்திட்டைன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா குருஸ்தலத்திற்கு சென்று வழிபடுவது மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? மகாலட்சுமி ஐயா அவர்களுக்கு வணக்கம். அம்மா அவர்களுக்கு வணக்கம். சந்தோஷ் சாண்டி அம்மா அவர்களுக்கு வணக்கம். நீலகண்டன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். பெருமாள் ஐயா அவர்களுக்கு வணக்கம். வாங்க, நீங்கள் எல்லாருமே இறைவனுடைய அருளை முழுமையாக பெற்ற நபர்கள் நான் முழுமையாக நம்புகிறேன். ஏன்னா நல்லவைகள் நல்லவர்களுக்குத்தான் வந்து சேரும். அதனால் இந்த நல்ல விஷயங்கள் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். நீங்கள் நல்ல எதிர்காலத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கீங்க. அதனால் தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த நேரத்தில் சுபகாரியங்களுக்கான விரயம் ஏற்படும். கடன் வாங்குறத முடிஞ்ச அளவுக்கு இந்த டைம் தடுத்துருங்க. அதே போல் இந்த நீங்கள் அதாவது செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலமாக இது இருக்க போது, இதனால் நீங்கள் கண்டிப்பாக முடிஞ்சால் வைத்தீஸ்வரர் கோயிலுக்கு நீங்களும் போயிட்டு வரணும். வைத்தீஸ்வரர் கோயிலுக்கு, சரிங்களா? அதே போல் திருநாகேஸ்வரம் சென்று வழிபடுவது வாழ்க்கையில மிகுந்த மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். திருநாகேஸ்வரம், சரிங்களா? ஐயா ஸ்ரீனிவாசன் ஸ்ரீனி ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லியிருக்கீங்க ஐயா. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். 9345397967. உங்களாம் அதிகமாக எங்கேயும் செலவு பண்ண விரும்பலை, இதுக்காக அதிக நேரத்தெல்லாம் நான் இழக்க விரும்பலை. நான் பார்த்தாலும் தெளிவாக பார்த்துட்டு என்னுடைய வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கான அந்த வழி பாதைகளை நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் முன்னேறி போகணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக கணிக்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்களுடைய பொன்னான நேரத்தை, அந்த அப்பாயின்மெண்ட் டைமை எனக்காக நீங்கள் அந்த ஒரு மணி நேரம் ஒதுக்குனீங்கன்னா உங்கள் ஜாதகத்துக்கான முழுமையான பலன்களை தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போகலாம். சரிங்களா? ராஜேஷ் முருகன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். அருள்மொழி அம்மா அவர்களுக்கு வணக்கம். ஜாதகம் பார்க்கணுன்னா அருண்மொழி அம்மா அவர்கள் நீங்கள் 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்கம்மா. சுனில் ஐயா அவர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கணவன் மனைவி உறவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தனுசு ராசிக்கார நண்பர்களே, தனுசு ராசியில் பிறந்தவர்கள் கணவன் மனைவி உறவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் நீங்கள் கவனமாக இருங்க. சண்டை வருதுனாவே வர விடாதீங்க தயவு செஞ்சு. அவங்க மேலே தப்புனாலும் நீங்கள் இறங்கி போங்க. இந்த நேரத்தில் பிரச்சனைகளை வளர விடாதீங்க. கவனம் கவனம் கண்டிப்பாக தேவை. சரிங்களா? அதே போல் ராதா ஜெகன் அம்மா அவர்களுக்கு வணக்கம். ரிஷபம் ராசிக்கு வேலை வாய்ப்பு உள்ளதா? உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்தா தான் கண்டிப்பாக தெரியும். அஸ்வினி நானி அம்மா அவர்களுக்கு வணக்கம். சுந்தரி ஸ்ரீனிவாசன் அம்மா அவர்களுக்கு வணக்கம். மகரம் கோவில் சொல்லுங்க. கண்டிப்பாக சொல்கிறேம்மா, கண்டிப்பாக சொல்கிறேன். பாலாஜி ஐயா அவர்களுக்கு வணக்கம். மேரேஜ் எப்போன்னு கேட்டிருக்கீங்க. உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்தா தான் கண்டிப்பாக தெரியும். சுயஜாதகத்தை கணிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே அப்பாயின்மெண்ட் டேட்டை சீக்கிரமாக புக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் தினமும் மெசேஜ் பண்ணுறாங்க, நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் அவங்க ஜாதகத்தை அனுப்பிட்டு இருக்காங்க. ஐயா எல்லாருக்குமே வாழ்க்கையில் பிரச்சனைகள், சோதனைகள், கஷ்டங்கள் இருக்குது. தீர்வுகளை தான் தேடிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு வழியில் நமக்கான தீர்வு கிடைச்சிடாதா? சரி, இவங்க கிட்ட ஜாதகத்தை அனுப்புனா ஏதாவது ஒரு நல்ல வழி காட்டிடுவாங்களோ, அவங்க கிட்ட ஜாதகம் அனுப்புனா ஏதாவது ஒரு நல்ல வழி சொல்லுவாங்களோன்னு சொல்லி மக்கள் நிறைய இடத்துல எதிர்பார்க்குறாங்க. சரிங்களா? அப்போது நம்ம கிட்ட அனுப்பக்கூடிய ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய கணிப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே விஷயம்தான், ஒரே வார்த்தையில் சொன்னால் அறிவியல் ப்ளஸ் ஜோதிடம்.
இது இரண்டுமே சேர்ந்த ரிசல்ட் தான் உங்களுக்கு கொடுப்பேன். அறிவியல் ப்ளஸ் ஜோதிடம். நடைமுறையில் எது சாத்தியமாகுமோ அதை தான் நீங்கள் நம்பணும். எப்படி ஜோதிடம் அறிவியல் ரீதியாக உங்கள் லைஃப்பில் கனெக்ட் ஆகுதுன்றதே நீங்கள் புத்திசாலித்தனமாக இந்த காலகட்டத்தில் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை தெளிவாக கரெக்டாக நீங்கள் கையில் பிடிக்க முடியும். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு நம்ம சொன்ன மாதிரி கணவன் மனைவி உறவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. குடும்ப விஷயங்களை மூன்றாம் நபர்களிடம் சொல்லாதீங்க, மூன்றாவது நபர்களிடம் கொண்டு போகாதீங்க. தனுசு ராசி நண்பர்களே, இன்னும் பிரச்சனையை பெருசாக்கி விட்டுருவாங்க. சரிங்களா? பணத்தட்டுப்பாடுகள் நீங்கக்கூடிய காலமாக தான் இருக்க போகுது. அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சின்ன சின்ன தடைகள் வந்து நீங்கிரும், அந்த தடைகள் நீங்கிரும். அதே போல் நீங்களும் கஞ்சனூர் சுக்கிரன் ஸ்தலத்திற்கு போகணும். பாருங்கள், நான் இங்கே போட்டிருந்தேன் பாருங்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கும் கஞ்சனூர் சுக்கிரன் தலம். சரிங்களா? கலை தமிழ் ஐயா அவர்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கீங்க? தனுஸ்ரீ அம்மா அவர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு பணியில் இருப்பவர்களுக்கு கடின உழைப்பிற்கான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. கொடுத்த வாக்கை இனிமே தான் காப்பாற்றுவீங்க. இவ்வளோ நாள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் தடுமாறி இருப்பீங்க. பல பதிவில் சொல்லிட்டேன் மகர ராசிக்காரர்களுக்கு, இப்போவும் நான் சொல்கிறேன். பல வருடங்கள் சனி பகவானுடைய தாக்கத்தில் பல விஷயத்தை பார்த்துட்டீங்க. கஷ்டம் நஷ்டம்லாம் என்ன, இனிமே என்ன இருக்குது கஷ்டப்பட அப்படின்ற அளவுக்கு மகர ராசிக்காரங்க எல்லா கஷ்டத்தையும் பார்த்துருப்பீங்க, மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும். ஐயா நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த நேரில் இருக்கக்கூடிய எந்த நபராக இருந்தாலும் ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தீங்கனாலும், எவ்வளோ கவலைகளில் சோதனைகளை உங்களுக்கு கடவுள் கொடுத்தாலும், ஒரு விஷயத்தை மட்டும், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க என்றைக்குமே. என்ன தெரியுங்களா? எது நடந்தாலும் அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை கடவுள் உங்களுக்கு உணர்த்துவார். புத்திசாலிகள் கடவுள் உணர்த்தக்கூடிய அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இனிமே அந்த தவறை தன்னுடைய லைஃப்பில் நடக்க விடாத மாதிரி பார்த்துக்குவாங்க. நீங்கள் அப்படிப்பட்ட புத்திசாலிகளாக தான் நீங்கள் இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். எந்த விஷயம் நடந்தாலும், கெட்டதே நடந்தாலும் அதில் கடவுள் என்ன நல்லதை உணர்த்த வராருன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதுதான் தேவை. அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கிற விஷயம். அதுதான் உங்களுக்கு அடுத்த நிலையான முன்னேற்றத்தையும் நல்லதையும் கொண்டு வந்து கொடுக்கும். ஐயோ எனக்கு இவ்வளோ நடந்துருச்சு, எனக்கு கடன் பிரச்சனை ஆயிடுச்சு, எனக்கு இவ்வளோ கவலைகள் இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு அதை போட்டு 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 குழப்பிக்காதீங்க. அதையே நினச்சிட்டு இருக்காதீங்க. ஐயா, இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் ஈர்ப்பு விதின்னு ஒன்று இருக்குது. இந்த ஈர்ப்பு விதி என்ன பண்ணுன்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது சம்மந்தமான விஷயத்தை தான் உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வரும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு இன்டர்வியூ போகிறீங்க, டைமுக்கு 10 மணிக்கு அங்கே இருக்கணும். ஆனால் நீங்கள் கிளம்புறப்பயே ஐயோ லேட் ஆயிருமோ, ஐயோ லேட் ஆயிருமோ, ஐயோ லேட் ஆயிருமோன்னு நீங்கள் நினைக்கும் போது என்ன ஆகும்னா, உங்கள் ஆள் மனசில் நீங்கள் லேட்டாக போகக்கூடிய அந்த காட்சிகள் உங்களையே மீறி நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த பஸ்ஸில் ஏறுறப்ப லேட் ஆயிருமோ, இல்லை பெட்ரோல் இல்லாமல் வண்டி நின்றுமோ, இல்லை வண்டி பஞ்சர் ஆயிருமோ, இப்படி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆள் மனசில் நினைக்க நினைக்க என்ன ஆகும்னா, ஓ உங்களுக்கு இதுதான் வேணுமா அப்படின்றத அந்த பிரபஞ்சம் நினச்சிக்கிட்டு உங்களுக்கு நீங்கள் வந்து லேட்டாக தான் போவீங்க அந்த இடத்துக்கு. ஏதோ ஒரு விஷயத்தினால லேட்டாக போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சம் எப்படி உங்களுக்கு வந்து இது உங்களுக்கு கேட்டதை கொடுக்குதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஆகவே மகர ராசிக்காரர்கள் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு, வியாழன் தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இழந்ததை விழுந்த இடத்திலேயே மீண்டும் பெறுவீர்கள் மகர ராசிக்காரங்க. மனசை விட்டுறாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன்னா இனிதான் உங்களுக்கான காலம், இனிமே தான் நீங்கள் இறங்கி வெற்றியை காணக்கூடிய நேரம். மனம் தளராமல் சுறுசுறுப்போடு எழுந்து வாங்க. சரிங்களா? லோகேஷ் ஐயா அவர்களுக்கு வணக்கம். உமா மகேஸ்வரி அம்மா அவர்களுக்கு வணக்கம். கலைமணி ரத்தினமூர்த்தி ஐயா அவர்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கீங்க? சந்துரு மீனா அம்மா அவர்களுக்கு வணக்கம். எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி காரணமாக வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை காரணலாம். பொருளாதார நிலை உயரும். புதிய திட்டங்களில் முதலீடு செய்வதன் மூலமாக நல்ல லாபத்தை பெறலாம். ஆடம்பரத்திற்காக செலவழிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் பண்ணாதீங்க, புரிஞ்சுக்கோங்க. ஆடம்பர செலவுகள் வரும், ஆனால் பண்ணக்கூடாது. எது மைனஸ்ன்னு உங்களுக்கு வருதோ அதை நடக்க விடாதீங்க. வியாழக்கிழமைகளில் விரதம் இருந்து குரு தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை போடுறது கும்பராசிக்காரர்களுக்கு இழந்த செல்வத்தை எல்லாம் மீட்டு கொடுக்கும். அதிர்ஷ்டத்திற்கு குறைவே இருக்காது. சரிங்களா? அதனால கொண்டக்கடலை மாலை வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்திக்கு. சரிங்களா? சீனு நிலா அம்மா அவர்களுக்கு வணக்கம். சீனு நீலா அம்மா அவர்களுக்கு வணக்கம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தேவி கவிதா வசந்த் ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கு வணக்கம். உமா மகேஸ்வரி அம்மாவுக்கு வணக்கம். வணக்கம்மா, ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். லதா மூர்த்தி அம்மா அவர்களுக்கு வணக்கம். வேதா சாய் அம்மா அவர்களுக்கு வணக்கம். இந்த நேரலைக்கு நான் ஒரு விஷயத்தை தான் சொல்லுவேன். நீங்கள் இந்த நேரலையில் இருக்கிறவங்க ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் கேளுங்க. என்னன்னா, இந்த நேரலைக்கு வரக்கூடிய நபர்களுக்கு இறைவனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். முழுமையாக உங்கள் பக்கத்திலே தான் கடவுள் இருக்கார். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கான நல்லதை சீக்கிரமாக கொண்டு வந்து கொடுக்க போகிறார். ஏன் இதை நான் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னா, நல்லவை நல்லவர்களுக்குத்தான் வந்து சேரும். உங்களுக்கு இந்த நல்ல அதிர்வலைகளும் இந்த வார்த்தைகளை கேட்குறீங்க பார்த்தீங்களா, அதுவே உங்களுக்கு நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி கொடுக்கும். ஒரு பாதையை கொடுக்கும், ஒரு தெளிவை கொடுக்கும். ஐயா, அதாவது எப்போ நமக்கான முன்னேற்றத்திற்கான பாதை அமையுன்றதை நம்ம வெயிட் பண்ணி தேடிட்டு இருக்கக்கூடாது. நம்ம தான் அதை உருவாக்கிக்கணும்.
சரிங்களா? எதையுமே அளவுக்கு மீறி நீங்கள் எடுத்துக்காதீங்க லைஃப்பில், எந்த விஷயத்தையுமே. இப்போ நீங்கள் ஜோசியமே பார்க்க போகிறீங்க, உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்க்குறீங்க, கொடுக்குறீங்க அப்படின்னா அங்கே உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கான இப்போ நீங்கள் என்ன, நீங்கள் இப்போ ஒரு மனிதன் என்ன விரும்ப போகிறான், அவன் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்க குடும்பத்திற்கான சந்ததியை நல்லபடியாக உருவாகணும், அடுத்தடுத்த தலைமுறை செல்வ செழிப்போடு வாழணும். இதை தான் ஒரு மனிதன் எதிர்பார்க்க போகிறான். அப்போ அதற்கான மாற்று வழிகள் என்ன, அதற்கான வழிகள் ஜாதகத்தில் இருக்கா, வழிபாடுகள் பறிக்க, இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கனாவே போதுமானது. சில பேர் பாருங்கள், மாதத்தில் 5-6 ஜோசிக்காரங்களை போய் பார்ப்பாங்க. கடைசியாக என்ன ஆகும், எதை ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பாங்க, குழப்பி விட்டுருவாங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த நேரலையில் இருக்கக்கூடிய நபர்கள் புத்திசாலித்தனமாக இந்த காலத்தில் இருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வர முடியும். இல்லைன்னா இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஒரு மந்திரத்தை கொடுத்து 10 நாள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், 11வது நாள் நீங்கள் எந்திரிச்சு பார்த்தா உங்கள் வீடு முழுக்க காசு கொட்டி கிடக்கும்னா நீங்கள் நம்புவீங்களா? நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்புங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கிரகம் வேலை செய்யுதுன்னா, உங்களுக்கு தசாபுத்தியில் ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த கிரகம் எந்த மாதிரி விளைவுகளையும் பலன்களையும் கொடுக்கும், அது எப்படி உங்கள் லைஃப்பில் வந்து கனெக்ட் ஆகும், யார் மூலமாக அது நடக்கும், அந்த நேரத்தில் எந்த நபர்கள் உங்கள் லைஃப்குள்ளே வருவாங்க, இதையெல்லாம் நீங்கள் அறிவுபூர்வமாக அறிவியல் ரீதியாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய இந்த குறைவான காலம் காலகட்டம் வாழக்கூடிய வாழ்க்கை. இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் ஜாதகத்தில் வரைக்கும் ஜாதக ஆயுட்காலம் இருக்குன்னு வைங்க, ஆனால் நடைமுறையில் அது சாத்தியமா? கிடையாது. இந்த காலகட்டத்தில் 50-60 வயசை தாண்டறதே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள், நாம் வாழக்கூடிய சூழ்நிலைகள், மன டிப்ரெஷன், மன அழுத்தம், எவ்வளோ பிரச்சனை இருக்குது ஒரு மனிதன் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ. அதனால் தயவு செய்து அன்பு நண்பர்களே, நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். அதற்காக தான் நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். அடிப்படையை சரி பண்ணிக்கோங்க. அடிப்படை விஷயத்தை இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் லைஃப்பில் எல்லாமே நல்லது நடந்துட்டால் நீங்கள் ஜோசியக்காரங்களே தேட மாட்டீங்க. இப்போ ஒரு பிரச்சனை ஒரு கஷ்டம் நீங்கள் எந்த ஜோசியக்காரர்கள்ட்டையும் போய் நிற்க மாட்டீங்க. எல்லாமே நல்லபடியாக அமையுதுன்ற பட்சத்தில். ஆனால் எல்லாமே ஒரு மனிதனுக்கு அமையுமான்னு கேட்டால் அதான் இங்கே கிரகங்கள் மாற மாற ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பலனை கொடுக்குது. ஒன்று நல்லதை கொடுக்குது, ஒன்று தடுமாற்றத்தை கொடுக்குது. இதனால தான் மனிதன் ஏறுறான் இறங்குறான் ஏறுறான் இறங்குறான், இப்படியே லைஃப் போயிட்டுருக்கு. ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், இந்த நேரில் இருக்கிறவங்க நீங்கள் சொல்லுங்கள், இந்த காலத்தில் மனிதன் ஒரு வாட்டி சறுக்கிட்டா திரும்ப எழுந்து நிற்க எத்தனை வருடங்கள் ஆகுது தெரியுங்களா? உங்களை சுற்றி எத்தனை பேர் சிரிக்க காத்துட்ருக்காங்க தெரியுங்களா? நீங்கள் தடுமாறி விழுந்துட்டா உங்கள் சொந்த பந்தம் நண்பர்கள் எத்தனை பேர் மனசார நினைக்கிறாங்க நீங்கள் நல்லா இருக்கணும்னு. நீங்கள் மனசார நல்லா இருக்கணும்னு சொல்லி எத்தனை பேர் பாருங்க. நான் இவ்வளோ விஷயம் சொல்லிட்டு இருக்கிறேன். தென்னரசு அப்படின்றவர் சைக்கோன்னு திட்டுறாரு, சீக்கிரம் சொல்லுடான்னு சொல்கிறாரு, டேய் லூசுன்னு சொல்கிறாரு. பார்த்தீங்களா?
இதுதான் சில நபர்களுடைய விஷயங்கள். இப்படி தான் இருக்காங்க. என்னென்னா ஒன்றும் இல்லை, ஆன்லைனில் பல மணி நேரம் செலவிடுவாங்க, பல மணி நேரம் ரீல்ஸ் பார்க்குறது, வீடியோ. ஆனால் நம்ம பேசுகிறத 2 நிமிஷம் கேட்க உங்களுக்கு பொறுமை இல்லை. இந்த காலம் வேகமான காலமாக நகர்ந்துட்டு இருக்குது. மனிதர்களிடமும் வேக வேகமாக அந்த விஷயத்தை அடைஞ்சிடணும், வேக வேகமாக முன்னேறிடணும், வேக வேகமாக எல்லாத்தையும் கண்ணில் பார்த்துடணும்னு ஆசைப்பட்றாங்க. சரிங்களா? நான் சீக்கிரமாக சொல்லி முடிச்சிடுறேன். மீன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வாழ்க்கையில் திட்டமிட்டபடி பணிகளை நிறைவேற்றி அனைவருடைய பாராட்டையும் பெறுவீர்கள். மேலதிகாரிகள் உங்கள் திறனை பாராட்டுவார்கள். புதிய வாய்ப்புகள் மூலமாக திறமைகள் வெளிப்படுத்துவீர்கள். அதிகப்படியான முதலீடு இந்த நேரத்தில் வேண்டாம். புதிய நபர்களை நம்பி எங்கேயும் முதலீடு பண்ண வேண்டாம். நீங்கள் பேசக்கூடிய இடத்தில் வார்த்தைகளில் கவனம் தேவை. சரிங்களா? ஆகவே நான் சொன்னதெல்லாம் 100% உண்மைன்னு நம்பக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க்கைக்கான அந்த விதிமுறைகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? நல்ல மாற்றம் வரும். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மகர ராசிக்காரங்க ஜெயக்குமார் ஐயா அவர்களே, ப்ளீஸ் மகர ராசிக்கு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க ஐயா. மகர ராசிக்காரங்களுக்கு நான் திரும்பவும் சொல்கிறேங்க, திரும்பவும் சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன். சனி பகவான் தாக்கத்தால் பல வருஷம் படாத பாடுபட்டுட்டீங்க. நல்ல பேரெல்லாம் இழந்திருப்பீங்க. தேவையில்லாமல் கெட்ட பேரை உங்களுக்கு உருவாக்கி விட்டுருப்பாங்க. கடன் பிரச்சனையை உருவாக்கி விட்டுருப்பாங்க. முன்ன மாதிரியே நீங்கள் இருக்க மாட்டீங்க. உடலிலேயே நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல பிரச்சனைகளை பார்த்துட்டீங்க மகர ராசிக்காரங்க. தயவு செஞ்சு இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக இருக்க போது முதல்ல அதை நீங்கள் நம்புங்க. ஐயோ இத்தனை வருஷம் அப்படி நடந்துருச்சு, இனிமேல் மட்டும் நமக்கு எங்கே நல்லது நடக்க போகுது நீங்களாக முடிவு பண்ணாதீங்க. இறைவன் நினைத்தால் உங்களுக்கான அமைப்புகள் வந்தால் ஒரு நொடியில் வாழ்க்கையே மாறும். அதனால் நல்லதே நீங்கள். மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.